அஸ்ஸலாமு அலைக்கும்.
वालेकुम सलाम।
நம்ம இப்ப வீட்டுக்கு போயிடலாம். நீங்க இங்க கீழே உட்கார வேணாம், நம்ம வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு தராங்க.
या
நீங்க இப்ப இந்த ஆட்டோல ஏறி.
हो गया वाल जाए।
அஸ்ஸலாமு அலைக்கும்.
तबारक व तआला या
உருதுச்கி மைபி உருதுச்சு. ரோட்ல உட்கார்ந்து இருந்தாரு, கால் வலிக்குது அப்படின்னு உட்கார்ந்து இருந்தாரு.
नबी अल्लाह नबी अल्लाह की बेटी थी फातिमा।
ஆஹா, நானும் நானும் பேட்டி தான், உங்க பேட்டி தான்.
हाँ हाँ, नबी अल्लाह की बेटी थी।
நானும் உங்க பொண்ணு தான். உட்காருங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
तबारक।
இது வந்து உங்களுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. ஆக்சுவலா வந்துட்டு இவங்க அப்பாவும் அம்மாவும் வந்து இவங்களுக்கு ஒரு பொண்ணா பையன், ஒரே ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு அவங்களுக்கு.
हाँ भैया।
அவங்க பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து இங்க தனியா தான் இருக்காங்க. இதுல இன்னொரு ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்கத்துலயும் வந்து ஒரு ஃபேமிலி இருக்காங்க, முஸ்லிம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் இருக்காங்க.
हाँ
அவர் வந்து பாப்கார்ன் விற்கிறவங்க. அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஆக்சுவலா ரிலேஷன் எதுவும் கிடையாது. பட் ஸ்டில் அவரோட சூழ்நிலையிலயும் அவர் தான் வந்து அந்த குடும்பம் தான் வந்து இந்த குடும்பத்தை வந்து பாத்துக்குது. ஸோ எனக்கு இது இப்பதான் தெரிய வந்தது. இனிமே நான் பாத்துக்கிறேன். மாசம் மாசம் உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்து பாத்துக்கிறேன். அண்ட் இவங்க வந்து சமைச்சு சாப்பிடுறது கிடையாது, ஏன்னா அம்மாவால முடியாது. அதனால அந்த அண்ணன் தான் வந்து எல்லாமே பண்றாங்க. கண்டிப்பா அந்த அண்ணனை நான் உங்களுக்கு காட்டுறேன். அவங்க தான் எல்லாம் பண்றாங்க. சோ இப்ப இது வந்து அவங்க கிட்ட நான் கொடுத்துட்டு அவங்க வந்து உங்களுக்கு சமைச்சு உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க, அவங்களுக்கும் இது பண்ணிடுவாங்க. அண்ட் இப்ப சாப்பாடு வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன், நான் அண்ணன் கிட்ட காசு கொடுத்துறேன், அவர் வாங்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு பிரியாணி கொடுத்துருவாங்க.
अल्लाह
நீங்க வச்சுக்கோங்க. அம்மா அப்பா கிட்ட கொடுத்துருவாங்க.
या रसूलुल्लाह।
இவ்வளவு நேரமா நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, இங்க இருக்கிற அப்பா அம்மாவை வந்து பாத்துக்கிற வந்து இந்த அண்ணனும் அண்ணியும் தான் பாத்துக்கிறாங்க. சோ அண்ணா உங்க பேரு? சலீம். சோ இவர் பேர் சலீம். இதே மாதிரி ஒரு வீடு வந்து பக்கத்துல இருக்கு. இவர் தான் வந்து சமைச்சு கொடுத்து இவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து பாப்கார்ன் விக்கிறவங்க. அந்த இதுலயும் வந்துட்டு இவங்க வந்து அவங்களுக்கு வந்து ரிலேஷனும் கிடையாது. ஸ்டில் அவங்க வந்து இவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா நம்ம சார்பா எனக்கு வர சப்போர்ட்ல இருந்து நான் உங்களுக்கு வந்து மந்த்லி மந்த்லி முடிஞ்சதை வந்து கொடுத்து நம்ம கண்டிப்பா பாத்துக்கலாம்னு இருக்கோம். சரிங்களா? உங்களோட சிஸ்டர் நான் இருக்கேன், நான் இருக்கேன். ஓகேங்களா? நான் வந்து கண்டிப்பா உங்களை பாத்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அஸ்ஸலாமு அலைக்கும். போயிட்டு வரேன். ठीक है,
अल्लाह उम्र दराज करे, अल्लाह।
आप रो मत, ठीक है? रोना नहीं, ठीक है? रोना नहीं है। अब रो रो क्यों रो रहे हो? मैं तो हूँ ना। हूँ, ठीक है, दुआ करो। अस्सलाम वालेकुम।